அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் 8வது பாடமாக இருக்க திறனாய்வியல் பார்த்துட்ருக்கோம். இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலிருந்து கற்பனைங்கிற பாடம் நேற்று பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வினா எண் 151. கற்பனை பற்றி திறனாய்வாளர்களிடம் நிலவும் கருத்துக்களை ரிச்சர்ட்ஸ் 6 வகையாக பாகுபாடு செய்கிறார். கற்பனை பற்றி திறனாய்வாளர்களிடம் நிலவும் கருத்துக்களை ரிச்சர்ட்ஸ் 6 வகையாக பாகுபாடு செய்கிறார். 152. தெளிவான படிமங்களை பொதுவாக கற்புல படிமங்களை வெளிப்படுத்துவது கற்பனையாகும். தெளிவான படிமங்களை, அதாவது பொதுவாக கற்புல படிமங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வெளிப்படுத்துவது கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க. 153. கற்பனை என்பது அணிநலம் வாய்ந்த மொழியினை பயன்படுத்துவதாகும். கற்பனை அப்படிங்கிறது அணிநலம் வாய்ந்த மொழியினை பயன்படுத்துவது, அதாவது ஒரு அழகான சொற்களை பயன்படுத்துறதுக்கு, நம்மளோட கற்பனையில் அழகான சொற்களை பயன்படுத்துறது. வினா எண் 154. மற்ற மக்களின் உள்ள நிலையை முக்கியமாக உணர்ச்சி நிலைகளை உணர்ந்து உணர்ந்தவாறு வெளிப்படுத்துவது கற்பனை. மற்ற மக்களின் உள்ள நிலையை முக்கியமாக உணர்ச்சி நிலைகளை உணர்ந்து உணர்ந்தவாறே வெளிப்படுத்துவது கற்பனை. வினா எண் 155. பொதுவான தொடர்பற்ற கூறுகளை புதிதாக தொடர்பு படுத்தும் திறன் கற்பனை. பொதுவான தொடர்பற்ற கூறுகளை புதிதாக தொடர்பு படுத்தும் திறன் கற்பனை. தொடர்பற்ற ஒன்றை புதுசாக கொண்டு போய் தொடர்பு படுத்துறது தான் கற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 156. முற்றிலும் வேறான பொருள்களை பொருத்தமுறும் வகையில் இணைப்பது கற்பனையின் மற்றொரு விளக்கம். சுத்தமாக பொருத்தமே இல்லாத ஒரு பொருளை பொருத்துற மாதிரி நினைக்கிறது தான் கற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 157. புலனுணர்வு பொருளை தனித்தனியாக மனத்தால் படைத்து மொழியால் புலப்படுத்துதல் படிமங்களாகும். படிமம் அப்படின்னு என்னென்னா, கண்ணில் பார்க்குற ஒரு பொருளை தனித்தனியாக மனதால் படைத்து மொழியால் புலப்படுத்துதல். நம்ம கண்ணில் பார்க்குற ஒரு பொருளை நம்ம மனசுக்கு கொண்டு போய் திருப்பி அதை நம்ம மொழியால் வெளிப்படுத்துறது தான் படிமங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. 158. மனக்காட்சிகளும் அவற்றை வெளிப்படுத்தும் மொழியும் படிமங்கள் எனப்படும். நம்ம பார்க்குறத நம்ம மனசில் எப்படி கொண்டு போய் நிறுத்துகிறோமோ, திருப்பி அதை எப்படி வெளிப்படுத்துகிறோமோ அதுதான் படிமங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்கிறவங்க யாருன்னா லைன் ஆல்டன் பெர்ன்ட் லெஸ்லி லீவிஸ். மனக்காட்சிகளும் அவற்றை வெளிப்படுத்தும் மொழியும் படிமங்கள் எனப்படும் அப்படின்னு சொல்கிறவர் லைன் ஆல்டன் ஃபர்ன்ட் லெஸ்லி லீவிஸ். 159. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பரும் களிப்பே காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே என்பதில் களிப்பே கண்ணே என்பன படிமங்கள். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பரும் களிப்பே காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே என்பதில் களிப்பே கண்ணே என்பன படிமங்கள்.
160. ஆலைவாய் கரும்பின் எனும் பாடலில் ஒவ்வொன்றும் ஒரு படிமம். ஆலைவாய் கரும்பின் அப்படின்னு தொடங்குற பாடலில் இருக்க ஒவ்வொரு சொல்லுமே ஒரு படிமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 161. இப்படிமங்களை இணைத்து ஒருநிலைப்படுத்துவது கோல்ரிட்ஜ் கருத்துப்படி முதல்நிலை கற்பனை. கோல்ரிட்ஜ் வந்து முதல் நிலை கற்பனை, இரண்டாம் நிலை கற்பனை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை சொல்லியிருக்காருன்னு நேற்று வீடியோவில் பார்த்தோம். அதே தான் சொல்கிறாங்க. மேலே நம்ம கண்ணால் பார்த்து மனசில் கொண்டு போய் நிறுத்தி திருப்பியும் அதை மொழியால் வெளிப்படுத்துறது தான் கற்பனை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, படிமம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த படிமத்தை கோல்ரிட்ஜ் சொல்கிற முதல் நிலை கற்பனை கூட வெளிப்படுத்துகிறாங்க. நம்ம கண்ணால் பார்த்து நம்ம மனசில் நிறுத்தி அதை வந்து வெளிப்படுத்துறது தான், மொழியால் வெளிப்படுத்துறது தான் படிமம் பார்த்தோம். அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கோல்ரிட்ஜோட முதல் நிலை கற்பனையில் சொல்லியிருக்காங்க. 162. படிமங்களை அல்லது புலனுணர்வு பொருட்களை விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இணைத்து சுவையான விளைவை உண்டாக்குவது மனப்படைப்பு. படிமங்களை அல்லது புலனுணர்வு பொருள்களை விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இணைத்து சுவையான விளைவை உண்டாக்குவது மனப்படைப்பு. 163. புலனுணர்வு பொருட்கள் அல்லது படிமங்கள் இவை ஒவ்வொன்றினையும் மாற்றி ஒன்றோடொன்று கலந்து கரையும்படி செய்து ஒரு கூட்டு கலவையாக்கி புதுமை படைப்பொன்றை உருவாக்குவது உயர்தர கற்பனையாகும். ரெண்டு மூணு பொருட்களை ரெண்டு மூணு நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம மனசில் கொண்டு போய் கலந்து எல்லாத்தையும் கலந்து ஒரு படைப்பை உருவாக்குறோம் இல்லையா, அதுதான் உயர்தர கற்பனை. புலனுணர்வு பொருட்கள் அல்லது படிமங்கள் இவை ஒவ்வொன்றினையும் மாற்றி ஒன்றோடொன்று கலந்து கரையும்படி செய்து ஒரு கூட்டு கலவையாக்கி புதுமை படைப்பொன்றை உருவாக்குவது தான் உயர்தர கற்பனை. அதற்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இது மூணும் கலக்கும்போது சிவப்பு நிறம் ஏற்படுது. இதுதான் வந்து உயர்தர கற்பனைக்கு சான்றுன்னு சொல்லியிருக்காங்க. வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு கலக்கும்போது சிவப்பு நிறம் ஏற்படுவது உயர்தர கற்பனைக்கு சான்று. வினா எண் 165. தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் எனும் பாடலில் உள்ளொளி கற்பனை உள்ளது. தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் எனும் பாடலில் உள்ளொளி கற்பனை உள்ளது. வினா எண் 166. கவிஞன் தன் அனுபவங்களை புதுமை படைப்பாக்குவதை படைப்பு கற்பனை என்கிறார் வின்செஸ்டர். கவிஞன் தன் அனுபவங்களை புதுமை படைப்பாக்குவதை படைப்பு கற்பனை என்கிறார் வின்செஸ்டர். இவர் கற்பனையை மூன்று வகைப்படுத்துகிறார். வின்செஸ்டர் என்ன சொல்றாரு, ஒரு புது அனுபவம் இருக்கு இல்லையா, தன்னோட அனுபவத்தை ஒரு புது படைப்பாக உருவாக்குவது படைப்பு கற்பனை. அதை அடிப்படையாக வச்சு மூன்று வகையாக பிரிச்சிருக்காரு. கவிஞன் தன் அனுபவங்களை மனம் போன போக்கில் பகுத்தறிவுக்கு பொருந்தாமல் படைப்பதை மனப்படைப்பு என்கிறார் வின்செஸ்டர். ஒரு கவிஞன் இருக்கானா தன்னோட அனுபவங்களை அவனுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி பண்ணுறான். யோசிச்சு இது சரியா தப்பா அப்படி பண்ணாமல் அவனுக்கு தோன்றதை பண்ணுறது தான் வந்து மனப்படைப்பு அப்படின்னு சொல்கிறாரு வின்செஸ்டர். 168.
அன்று கேகயன் மகள் கொண்ட வரமெனும் அயில்வேல் இன்றுகாறு மென்னி தயத்திடை நின்ற தென்னை கொன்று நீங்கள தீப்பொழு தகன்ற உன் குலப்பூண் மன்றல் ஆகமாம் காந்த மாமணி இன்று வாங்க அப்படிங்கிறது ஒரு படைப்பு கற்பனை. இதில் வந்து கவிஞன் வந்து தன்னோட மனம் போன போக்கில் கவிதை எழுதியிருக்காரு. அவர் இதில் வந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் அந்த மாதிரிலாம் அவர் யோசிக்கவே இல்லை. பகுத்தறிவை யூஸ் பண்ணாமல் அவரோட மனம் போன போக்கில் எழுதியிருக்கனால இது படைப்பு கற்பனை. அன்று கேகயன் மகள் கொண்ட வரமெனும் அயில்வேல் இன்றுகாறு மென்னிய தயத்திடை நின்ற தென்னை கொன்று நீங்கள திப்பொழுதகன்ற துன்குலப்புண் மன்றல் ஆகமாம் காந்த மாமணி இன்று வாங்க. இது படைப்பு கற்பனைக்கு எடுத்துக்காட்டு. 169. விசையின் புலம்பலை தொடர்புடை கற்பனை என்கிறார் வின்செஸ்டர். விசையோட புலம்பலை தொடர்புடை கற்பனை அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். வினாயன் 170. உணர்ச்சி அடிப்படையில் கவிஞனின் கற்பனையை தொடர்புபடுத்தி உரைக்காமல் புறத்தோற்றத்தில் ஒத்திருப்பவையோடு தொடர்புபடுத்தி கற்பனை செய்வது மனப்படைப்பு என்கிறார் வின்செஸ்டர். உணர்ச்சி அடிப்படையில் ஒரு கவிஞன் வந்து தன்னோட கற்பனையை தொடர்புபடுத்தி சொல்லாமல் புறத்தோற்றத்தில் ஒத்திருக்கிறதோட தொடர்புபடுத்தி கற்பனை செய்கிறது தான் மனப்படைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி பகுத்தறிவை யூஸ் பண்ணாமல் தன்னோட மனம் போன போக்கில் பண்ணுறது மனப்படைப்புன்னு சொன்னார். இப்போ உணர்ச்சி அடிப்படையில் கவிஞன் வந்து தன்னோட கற்பனையை தொடர்பு படுத்தி சொல்லாமல் புறத்தோற்றத்தோட ஒத்திருக்கிறத வச்சு சொல்கிறது மனப்படைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 171. ஆழ்மனம் மதிக்கு அல்லது சிறப்பினை நோக்கமாக கொண்டு அம்மதிப்பும் சிறப்பும் அமைந்துள்ள பகுதிகளையோ பண்புகளையோ நம் மனக்கண் நிறுத்துவது கருத்து விளக்க கற்பனை. நம்மளோட மனசில் என்ன தோணுதோ, நம்மளோட ஆள் மனசில் என்ன தோணுதோ அதை நம்ம மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது கருத்து விளக்க கற்பனை. ஆழ்மனம் மதிக்கு அல்லது சிறப்பினை நோக்கமாக கொண்டு அம்மதிப்பும் சிறப்பும் அமைந்துள்ள பகுதிகளையோ பண்புகளையோ நம் மனக்கண் முன் நிறுத்துவது கருத்து விளக்க கற்பனை. 172. வின்செஸ்டர் கூறும் படைப்பு கற்பனையும் கருத்து விளக்க கற்பனையும் கோல்ரிட்ஜ் கூறும் இரண்டாம் நிலை கற்பனையில் அடங்கும். வின்செஸ்டர் சொல்கிற படைப்பு கற்பனையும் கருத்து விளக்க கற்பனையும் கோல்ரிட்ஜ் சொல்கிற இரண்டாம் நிலை கற்பனையில் அடங்கும். வினாயன் 173. வின்செஸ்டர் விளக்கியுள்ள மனப்படைப்பு கோல்ரிட்ஜ் கூறும் மனப்படைப்புக்கு ஒப்பாகவே உள்ளது. வின்செஸ்டரோட கருத்தும் கோல்ரிட்ஜோட கருத்தும் ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வின்செஸ்டர் விளக்கியுள்ள மனப்படைப்பு கோல்ரிட்ஜ் கூறும் மனப்படைப்புக்கு ஒப்பாகவே உள்ளது. வினா எண் 174. கற்பனை என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் திருமூலர். எந்த வரியில பயன்படுத்தியிருக்காருன்னா, கற்பனை அற்று கனல் வழியே சென்று கழிந்த கற்பனை நாளும் குறுகி. கற்பனை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் திருமூலர். பயன்படுத்திய வரி கற்பனை அற்று கனல் வழியே சென்று கழிந்த கற்பனை நாளும் குறுகி சொல்லி திருமூலர் கற்பனைங்கிற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காரு. வினா எண் 175. இரண்டாம் நிலை கற்பனை தண்டி அலங்கார இலக்கணத்தின்படி சுவையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நிலை கற்பனை அப்படிங்கிறது தண்டி அலங்கார இலக்கணத்தின்படி சுவையணி. அதாவது இரண்டாம் நிலை கற்பனை அப்படிங்கிறது நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம மனக்கண் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறது தான் வந்து இரண்டாம் நிலை கற்பனை. அதுதான் தண்டி அலங்கார இலக்கணத்தின்படி சுவையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் 176, முதல் நிலை கற்பனை தண்டி அலங்கார இலக்கணத்தின்படி தன்மையணி. பகுத்தறிவை யூஸ் பண்ணாமல் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து தன்மையணி. 177, ஒட்டணி தற்குறிப்பேற்றம் இரண்டாம் நிலை கற்பனையாக கருதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டணியையும் தற்குறிப்பேற்ற அணியையும் இரண்டாம் நிலை கற்பனையாக கருதலாம். 178, நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபாகறிந்து என்னெனும் குரற்பாவில் உள்ளது கற்பனை. நெஞ்சத்தார் காதலராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேட்பார்க்கறிந்து என்னும் குரற்பாவில் உள்ளது கற்பனை. வினா எண் 179, தொல்காப்பியத்தில் உள்ள ஓமையியலை கற்பனையின் இலக்கணமாக கொள்ளலாம். தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் இருக்க ஓமையில கற்பனைக்கான இலக்கணமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 180, தண்டி அலங்காரம் கூறும் தன்மையணி கோல்ரிட்ஜ் விளக்கியுள்ள முதல்நிலை கற்பனையைச் சேர்ந்ததாக கொள்ளலாம். தண்டி அலங்காரம் கூறும் தன்மையணியை கோல்ரிட்ஜ் விளக்கியுள்ள முதல்நிலை கற்பனையாக சொல்லலாம் அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். அதே தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்றைக்கி 180 வினாக்கள் வரைக்கும் பார்த்துருக்கலாம். கற்பனையில் மீதி இருக்க பாடத்தை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.